வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான ஆரோக்கியமான முளைக்கட்டின பச்சைப்பயிர் தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த பச்சைப்பயிர் தோசைக்குங்க ரெண்டு கைப்பிடிக்கு கொஞ்சம் கூடுதலாக முளைக்கட்டின பச்சைப்பயிர் எடுத்து வச்சுருக்கேங்க. மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நான் குமிச்ச மாதிரி எடுத்திருக்கேங்க. இதே கப்பில் பச்சரிசி ஒரு கப் அளவுக்கு ஊற வச்சுருக்கேங்க. இது மூணு மணி நேரம் பக்கம் நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேங்க. நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு சிலருக்கு வந்து பச்சரிசி விருப்பப்படலைன்னா நீங்கள் சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம் ஒரு கப் அளவுக்கு. இல்லாட்டினா இட்லி அரிசியும் கூட ஒரு கப் அளவுக்கு எடுத்து செய்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரெண்டு கப் முளைக்கட்டின பச்சை பயிர் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு மூணு மணி நேரம் பக்கம் ஊற வச்ச பச்சரிசியை சேர்த்திக்கலாங்க. நல்லா தண்ணி வடிச்சிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸ் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணுங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கால் கைப்பிடி மல்லித்தழை, இது கூடவே சின்னதாக கொஞ்சமாக இஞ்சி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸ் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரிசி ஊற வச்ச தண்ணியை கொஞ்சமாக விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டால் உனக்கு கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக நைஸ் ரவை பதத்துக்கு இருக்கணும். ரொம்பவும் தருதருன்னு அரைக்கக்கூடாதுங்க, ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ அரைச்ச தோசை மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. மிக்சி ஜார் அலசன தண்ணி கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக திக்காக இருக்குது. மிக்சி ஜார் அலசன தண்ணி கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். நல்லா கலந்துட்டு தோசை ஊற்றிக்கலாங்க. இந்த மாவு வந்து புளிக்க வைக்க வேண்டியது இல்லைங்க, அப்படியே நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இது வந்து மிச்சமாச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு மறுநாளும் கூட தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ தோசைகள் காஞ்சிச்சுங்க. லேசாக எண்ணெய் தடவுனதை ஒரு காட்டன் துணியில் நல்லா தொடச்சி விட்டுருக்கேங்க. இப்போ தோசை மாவு ஊற்றிக்கலாம். நல்லா வெந்து வரட்டுங்க. சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ வெந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கலாம். இப்போ தோசை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இந்த முளைக்கட்டின பச்சைப்பயிர் தோசைக்குங்க நான் தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கேங்க. நீங்கள் விருப்பமான சட்னி, சாம்பார், குருமா இதெல்லாமே வச்சு சாப்பிட இந்த தோசை ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.